அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாக பிரிவினை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, the Partition Act eighteen ninety three. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு பாகப்பிரிவினை எப்படி பண்ணணும், ஒரு பூர்வீக சொத்தை எப்படி பாகப்பிரிவினை பண்ணணும், எத்தனை நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி சமமாக பங்கிடணும் சொத்தை. ரெண்டாவது, ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னு சொன்னார்னா அதை எதன் அடிப்படையில அவருக்கு அதுக்கான தொகையை கொடுக்கணும், இல்ல மற்ற நபர்கள் அந்த சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவர்கள் எப்படி அதற்கு விண்ணப்பம் செய்யணும், இல்ல ஒருவரை விட்டுட்டு மற்ற நபர்கள் பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த நபர் நீதிமன்றத்துல எப்படி வழக்கு தொடுக்கணும், எப்படி அதுக்கான தீர்வு காணணும். ரெண்டாவது, பூர்வீக சொத்தை உயில் எழுத முடியுமா, இல்ல தந்தையாருடைய சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை மற்றவர்கள் உரிமை கோர முடியுமா, அவர் யாருக்கு வேணாலும் தான செட்டில்மெண்ட் எழுதி வைக்க முடியுமா, இல்ல உயிர் எழுத வைக்க முடியுமா அப்படிங்கிறத முழுமையாக இதுல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது, பாகப்பிரிவினை பண்ணாத சொத்தை மூன்றாம் நபர்கள் வாங்க முடியுமா, வாங்கினா எந்த மாதிரி பிரச்சனையை அவர்கள் வந்து எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறத இதுல நம்ம முழுமையாகவே பார்க்க போறோம். இப்ப பாகப்பிரிவினை அப்படிங்கிறத நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள, குடும்ப வாரிசுதாரர்களுக்குள்ள ஒரு சொத்தை சமமாக, ஒரு பூர்வீக சொத்தை சமமாக பங்கிடுவது. அந்த வாரிசுதாரர்கள் சமமாக அந்த சொத்தை பங்கிட்டு அதை ஒரு ஆவணமாக எழுதி கொள்வது, அந்த பார்ட்டிஷியன் டீட் அப்படின்னு சொல்லுவாங்க, பாகப்பிரிவினை பத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பத்திரத்தின் மூலம் இந்த சொத்து உங்களுக்கு, இந்த சொத்து எனக்கு, இந்த சொத்துல இது வரைக்கும் உங்களுக்கானது, இது வரைக்கும் எனக்கானது அப்படின்னு சொல்லி ஈக்குவலாக பிரிச்சு கொள்வது. ரெண்டாவது, ஒரு ஐந்து நபர்கள் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க, அந்த பூர்வீக சொத்தை ஒரு நான்கு நபர்கள் மட்டுமே பாகப்பிரிவினை செஞ்சுக்கிறாங்க, அபகரிச்சுக்கிறாங்க. அந்த ஒரு நபரை விட்டுருதாங்க. இப்ப அந்த ஒரு நபர் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாகப்பிரிவினை சொத்தை அதை பிரிச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்துலதான் வழக்கு தொடுக்க முடியும், வேற என்னமே இதுல பண்ண முடியாது. அடுத்து, பாகப்பிரிவினை சொத்தை உயில் எழுத முடியுமா, இல்ல பூர்வீக சொத்தை உயில் எழுத முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு தந்தையாரின் தனிப்பட்ட முறையில் அவர் சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை அவர் உயில் எழுதி வைக்க முடியும். யாருக்கு வேணாலும் அவரு எழுதி வைக்கலாம், இல்ல கோயில்களுக்கு அவர் எழுதி வைக்கலாம், இல்ல ஒரு தனி மகனுக்கு ஒரு ஐந்து வாரிசு ஐந்து குழந்தைகள் இருக்கு அப்படின்னா ஐந்து வாரிசுகள் இருக்கிறாங்கன்னா அதை யாராவது ஒரு வாரிசுக்கு வந்து அவரு உயில் எழுதி வைக்கலாம். அடுத்து, இந்த குடும்ப வாரிசு பரம்பரை சொத்து இருக்கு பாத்தீங்களா, பூர்வீக சொத்து, தந்தையாரின் சுய சம்பாத்தியத்தில் சம்பாதித்த சொத்தை மட்டும்தான் அவர் உயிர் எழுத முடியும், யாருக்காவது கொடுக்க முடியும். பூர்வீக சொத்தை கட்டாயமாக உயிர் எழுத முடியாது. இந்த உயில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவரு சுய நினைவோடு எழுதணும்.
ரெண்டாவது, அவர் உடல்நிலை சரியில்லாம அவரு சுயநினைவு இல்லாம இருந்தாருன்னா கட்டாயமாக எழுத முடியாது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள ஒரு நபருக்கு வாரிசுக்கு அந்த உயில் எழுதப்படுது அப்படின்னா அவருக்கு ஒரு கார்டியன், ஒரு பாதுகாவலரை கட்டாயமாக நியமிச்சு அதுல உயில்ல குறிப்பிட்டிருக்கணும். அதுக்கடுத்து பாருங்க, தந்தை வழி சொத்து, பூர்வீக சொத்து, இதைத்தான் நம்ம பார்த்தோம். தந்தை வழி சொத்து என்பது ஒரு குடும்ப உறுப்பினர், மூத்த உறுப்பினர், அந்த மூத்த தன் தந்தை, அப்ப அவர் தான் அந்த குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், அவருடைய சொத்தை சமமாக எல்லாரும் பங்கிடுவது. அதுல குழந்தை, மகன், மகள், மனைவி, பேரன்கள் எல்லாருமே. இப்ப இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தின் தந்தைக்கு அப்புறம் முதல் வாரிசு யாருன்னு பாத்தீங்கன்னா மனைவி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மகன், மகள். இப்ப மகன் இல்ல அப்படின்னா மகனுடைய குழந்தைகள், அதான் பேரன்கள், பேத்திகள், இவர்கள் எல்லாருமே சமமாக பங்கிட்டுக் கொள்ளணும். ரெண்டாவது, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கு அப்படின்னா அந்த கூட்டு குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே சமமாக அந்த சொத்தை, பரம்பரை சொத்தை பங்கீடு செய்யணும். இதை பங்கீடு செஞ்சு நீங்க அளந்து பிரிவு, அதாவது சர்வே பண்ணி பாகப்பிரிவினை பத்திரம் எழுதணும். பார்ட்டிஷன் டீடு என்று சொல்லக்கூடிய பாகப்பிரிவினை பத்திரத்தை வந்து நீங்க பதிவு செஞ்சு அதுக்கான பட்டாவை நீங்க பெற்றுக்கொள்ளணும். நீங்களா வந்து நீங்க அந்த சைடு நின்னுக்கோங்க, நான் இந்த சைடு நின்னுக்கிறேன், இந்த ஒரு ஏக்கர் உங்களுக்கு, இந்த ஒரு ஏக்கர் எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளடைவில் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில போய் முடியும். இது உங்க குழந்தைகளுக்கு வந்து சரியாக இந்த சொத்து கிடைக்கப்பெறாது. ஏன்னா என்னைக்குமே கூட்டுப்பட்டாவில வச்சிருக்க கூடாது, பிரிபடாத சொத்தும் நீங்க வச்சிருக்க கூடாது. இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, சார் நான் ஒரு பிரிபடாத சொத்தை வாங்கிட்டேன் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கல். எக்காத்து கொண்டும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் கட்டாயமா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பரம்பரை சொத்தில் இருக்கக்கூடிய பிரிபடாத சொத்தை வாங்காதீங்க. என்ன காரணம், ஒரு பத்து ஏக்கர் இருக்கு, ஐந்து வாரிசுதாரர்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு இரண்டு ஏக்கர் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒருவருடைய சொத்தை மட்டும் வாங்கிட்டீங்க ரெண்டு ஏக்கரா, அப்ப அந்த ரெண்டு ஏக்கர், அந்த பத்து ஏக்கர்ல அந்த ரெண்டு ஏக்கர் எங்க வரும்? அந்த ஷெட்யூல் ஆஃப் the property என்று சொல்லக்கூடிய அந்த சொத்து விவரத்துல இதை எப்படி எழுதுவாங்க? எந்த சொத்துக்கு இங்கிட்டு, யாருடைய நிலத்துக்கு இங்கிட்டு, யாருடைய சர்வே நம்பருக்கு இங்கிட்டு எப்படி எழுதுவாங்க? அதோட நீள அகலத்தை எப்படி குறிப்பிடுவாங்க? அப்ப உங்களுடைய சொத்து எங்க இருக்குன்னே தெரியாது. அவங்களா வந்து அப்ப பாகப்பிரிவினை பண்ணாம ஒரு சொத்து வச்சிருப்பாங்க, அதை கை காமிச்சிருவாங்க, இங்க நின்னுக்கோங்க, இங்க நின்னுக்கோங்க அப்படிம்பாங்க. அந்த அப்படிப்பட்ட சொத்தை நீங்க வாங்காதீங்க. ரெண்டாவது, கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய சொத்தையும் நீங்க வாங்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். ஏன்னா தனிப்பட்டாவில் தனி நபருக்கு ஒரு சர்வே எண் இருக்கும், அதுக்கு இவ்வளவு அளவுன்னு இருக்கும். அப்படிப்பட்ட சொத்து இருந்தா அதை கட்டாயமாக நீங்க வாங்கலாம். கூட்டுப்பட்டாவில மொத்தமா இருக்கும், ஒரு பத்து பேர் இருப்பாங்க, இல்ல அஞ்சு பேர் இருப்பாங்க, இல்ல மூணு பேர் இருப்பாங்க, அதுல ரெண்டு சர்வே நம்பர் இருக்கும், அது குறிப்பிட்ட ஒரு இடத்த அளவு இருக்கும். அப்ப இதுல யாருக்கு எவ்வளவு அளவுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்க அந்த நிலத்தை வந்து விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சொத்தையும் யாருமே வாங்காதீங்க மூன்றாம் நபர்கள். இப்ப இந்த பாகப்பிரிவினை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணின் படி பிரிவு ரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நியாயமான முறையில் ஒரு சொத்தை பிரிப்பதற்கு எல்லாரும் முயற்சி செய்யறாங்க. அப்ப பிரிக்கப்பட முடியல, நியாயமான முறையில பிரிக்க முடியல, ஒருவருக்கு அதிகமாக ஒருத்தர் கம்மியாகவும் வருது, அப்ப பிரிக்க முடியல. இல்ல ஒருத்தர் ஒத்து வராங்க, ஒருத்தர் அதுக்கு பிரிவினைக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாரு, ஒருத்தர் எனக்கு தான் வேணும் அப்படிங்கிறாரு. இப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க கட்டாயமாக பாகப்பிரிவினை பொறுத்தளவு நீதிமன்றத்தை தான் நாடணும். அப்ப நீதிமன்றம் மூலமாக நீங்க அந்த சொத்தை சமமாக பங்கிட்டுக் கொள்ளலாம். இதுல எந்த தடையும் இல்லை. இது பிரிவு பாகப்பிரிவினை சட்டம், the Partition Act eighteen ninety three section two தெளிவாக சொல்லுது. நீங்க பாகப்பிரிவினையில வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இல்ல யாரும் ஒத்து வரல அப்படின்னா நீங்க தாராளமாக வந்து நீதிமன்றத்தை தான் நாடணும்னு சொல்லுது. ரெண்டாவது பிரிவு மூணு உட்பிரிவு ஒண்ணு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பிரிவு மூணு உட்பிரிவு ஒண்ணு. இப்ப இப்படிப்பட்ட சொத்தை வந்து ஒருத்தர் நாலு பேரு வந்து எனக்கு சொத்து வேணும் பாரு, ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, எனக்கு சொத்து வேண்டாம் அப்படிம்பாரு. எனக்கு நாலு பேர் என்ன சொல்லுவாரு, எனக்கு சொத்து வேணும்பாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, எனக்கு பாகப்பிரிவினை வேண்டாம், எனக்கு சொத்து வேண்டாம்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீதிமன்றத்தை நீங்க நாடினார், அவர் வந்து எனக்கு சொத்து வேண்டாம் அதுக்கான பணம் வேணும் நீதிமன்றத்தை நாடினார்னா, அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லும் அப்படின்னா, மீதம் இருக்கக்கூடிய நான்கு நபர்கள்ல யார் அந்த சொத்தை வாங்கிக்கிற போறீங்க அப்படிங்கிறதை விண்ணப்பத்தை நீங்க நீதிமன்றத்துல கொடுங்க, அதுக்கு நாங்க ஒரு விலை நிர்ணயம் பண்ணுவோம், கைட்லைன்ஸ் வேல்யூ படி விலை நிர்ணயம் பண்ணுவோம், அந்த விலைக்கு நீங்க பணத்தை கொடுத்துட்டு அந்த சொத்தை உங்க பேர்ல நீங்க அவர்கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கலாம், நாங்க நீதிமன்றம் மூலம் அதுக்கு உத்தரவு பிறப்பிப்போம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும். அப்ப அந்த வேண்டாம் சொல்லக்கூடிய நபருக்கு அந்த பணத்தை கொடுத்துரும். அதுதான் சொல்றேன், இந்த பாக பிரிவினையில யாரும் ஒருத்தர் உடன்படல ஒத்து வரல அப்படின்னா தாராளமாக நீங்க பாகப்பிரிவினை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு பிரிவு மூணு உட்பிரிவு ஒன்னின் படி நீதிமன்றத்தை நாடலாம். எல்லாரும் வந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கலாம்னு சொன்னா நீங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம், சர்வே பண்ணி பிரிக்கலாம். அதுல யாராச்சும் ஒத்து வரலன்னா கட்டாயமாக நீங்க நீதிமன்றத்தை தான் நாடணும். சரி, இப்படிப்பட்ட நேரத்துல பிரிவு ரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. உட்பிரிவு ரெண்டு, பிரிவு மூணு உட்பிரிவு ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இப்ப ஒருத்தர் இடம் வேண்டாம்னு சொல்றாரா, அவருக்கு பணத்தை கொடுக்கணும். அந்த இடத்துக்கு யார் தேவையோ அவங்க விண்ணப்பிக்கலாம் நீதிமன்றம் சொல்லும். அப்ப இரண்டு நபர்கள் விண்ணப்பிப்பாங்க, ரெண்டு பேர். இப்ப மூணு வாரிசுதாரர்ல ரெண்டு பேரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் விண்ணப்பம் செஞ்சாங்கன்னா, அப்படிப்பட்ட நேரங்கள்ல யாரு உச்சபட்ச அதிகமான விலையை நிர்ணயம் பண்ணி விண்ணப்பம் செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலத்தை நீதிமன்றம் வழங்கும். இதுதான் இந்த உட்பிரிவு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கு, பிரிவு மூணு உட்பிரிவு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, பிரிவு நாலு உட்பிரிவு ஒண்ணு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பிரிவு நாலு உட்பிரிவு ஒண்ணு, இதுதான் நம்ம சொன்னோம். எப்பவுமே நம்ம சொன்னோம், ஒரு பிரிபடாத சொத்தை வாங்காதீங்க, பாக பிரிவினை பண்ணாத ஒரு கூட்டுப்பட்டாவில் இருக்கக்கூடிய இல்ல ஒரு பரம்பரை சொத்தை வாங்காதீங்கன்னு சொல்லக்கூடிய காரணம் இதுதான். இப்ப ஒருத்தருடைய சொத்தை ஐந்து வாரிசுதாரர் இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து ஒருத்தருடைய சொத்தை ஒருத்தர் வாங்கிட்டாரு, மூன்றாம் நபர் வாங்கிட்டாரு. அப்ப மத்த நபர்கள்லாம் ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க, எங்களுக்கு தான் முதல் உரிமை, அத பாகப்பிரிவினை சட்டத்தின்படி அந்த உறுப்பினர்கள் குடும்ப வாரிசுதாரர்களுக்கு முதல் உரிமை. எங்கிட்ட கேட்காம உங்களுக்கு வித்திருக்காங்க, ஆனா நீங்க இதுல எப்படி உரிமை கொண்டாட முடியும், நாங்க சொத்தை பிரிச்சு தர மாட்டோம் அப்படின்னா அவர் நீதிமன்றத்தை நாடிதான் அதுக்கு பரிகாரம் தேடிக்கணும். நீதிமன்றம் அப்ப சொல்லும், ஒண்ணு சொத்து நீங்க வேணும் அப்படின்னா பார்ட்டிஷன் பண்ணுங்க, பார்ட்டிஷன் பண்ண நீங்க எப்படி வாங்குனீங்க, அப்ப பிரிவிடாத சொத்தை நீங்க வாங்குனீங்க, வாங்குவது தவறு அப்படின்னு சொல்லி ஒண்ணு அந்த பத்திரத்தை கேன்சல் பண்ணிட்டு பணத்தை வாங்கிக்கிற சொல்லும். இல்ல அப்படின்னா அந்த மற்ற நபர்கள் இருக்க அவங்களுக்கே அந்த சொத்தை விற்க சொல்லும். இதுதான் நடக்கும். ஒரு பிரிவிடாத சொத்தை கட்டாயமாக நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னா இந்த பாக பிரிவினை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு பிரிவு நாலு உட்பிரிவு ஒண்ணு இதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் இனி வரும் காலங்கள்ல தயவு செய்து இந்த பரம்பரை சொத்தையோ இல்ல பிரிவிடாத ஒரு சொத்தையோ இல்ல பாக பிரிவினை செய்யாத ஒரு சொத்தையோ பார்ட்டிஷன் டாக்குமெண்ட் போடாத ஒரு சொத்தையோ இல்ல கூட்டுப்பட்டாவில இருக்கக்கூடிய ஒரு சொத்தையோ தயவு செய்து யாரும் வாங்காதீங்க. வாங்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட முன்னாடியே என்ன சொல்லுங்க அப்படின்னா, ஐயா உன் சொத்தை நான் வாங்கணுமா, ஃபர்ஸ்ட் நீங்க அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து வாரிசுதாரர்கள் எல்லாம் சேர்ந்து பாகப்பிரிவினை பண்ணுங்க. அப்படி இல்லையா எல்லாரும் சேர்ந்து எனக்கு எழுதி கொடுங்க, எல்லாருடைய சொத்தையும் நான் வாங்கிக்கிறேன், எல்லாருமே கையெழுத்து போடுங்க ப பத்திரத்துல. இல்லையா ஒருத்தர் சொத்து மட்டும் தான் விற்கணும் அப்படின்னா நீங்க பாகப்பிரிவினை பண்ணி நீங்க பத்திரம் முடிச்சுக்கோங்க, பார்ட்டிஷன் டாக்குமெண்ட் போட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் எனக்கு வித்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும். இந்த கூட்டுப்பட்டாவில இருந்தாலும் இப்படித்தான் சொல்லணும். ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம், நீங்க சொத்தை யார்ட்டையாச்சும் வாங்குறீங்க அப்படின்னா அதை முதலில் அளந்து பாருங்க. அளக்காம எந்த சொத்தையும் வாங்காதீங்க. அந்த முன்னாடி யார்கிட்ட உரிமையாளர் இருக்கோ அவர் பேர்லயே செல்லான் கட்டுங்க. அந்த சர்வே டிபார்ட்மெண்ட் கட்டி அந்த செல்லான்படி அளந்து அத்துமால் காட்டினதுக்கு அப்புறம் அதன் அளவுப்படி பத்திரத்தை எழுதுங்க. எழுதுனா தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்க அளக்காம நீங்க பத்து சென்ட் வாங்கியிருப்பீங்க, ஆனா இங்க உங்க நிலத்தை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் அளந்து பாத்தீங்கன்னா ஒன்பது சென்ட் இருக்கும், இல்ல ஒன்பதரை சென்ட் தான் இருக்கும், அரை சென்டோ இல்ல ஒரு சென்டோ கம்மியா இருக்கும். அதுதான் இப்ப இருக்கிற ஒரு சூழ்நிலை. அதனாலதான் சொல்றேன், அளக்காத நிலத்தையும் அத்துமால் காட்டி அளக்காத நிலத்தையும் பாகப்பிரிவினை பண்ணாத ஒரு இடத்தையும் கூட்டுப்பட்டாவில் இருக்க ஒரு இடத்தையும் தயவு செய்து யாரும் வாங்க வாங்குனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கல்ல நீங்க மாட்டிக்கிருவீங்க. இதே போல் வேறு ஒரு சட்டம் சார்ந்த ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.